15வது மாதாந்திர கூட்டத்திற்கு வருகின்றுள்ள அனைவரையும் வணங்கி, இப்போ கிரக சுயபலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஐயா சொன்ன மாதிரி தான், ரெண்டாம் இடத்த ஒரு கிரகம் பார்க்கல அப்படின்னா அந்த பாவங்க பலம் இழந்துருது. அப்போ அந்த பாவகம் ஐயா சொன்ன மாதிரி அதில் சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கூட அதை ஆக்டிவேட் பண்ணணும். ஆனால் என்னுடைய கருத்து என்னென்னா, அந்த பாவகம் அந்த பாவகாதிபதி எங்கே இருக்காரோ, இப்போ செவ்வாய் சுயபலம் பெறலை அப்படின்னா அவர் ஒன்று காலபுருஷனுக்கு 1-8 இருக்கார். இப்போ இந்த 1-8 இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இன்றைய அவருடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காங்க? லக்னம் நம்ம எடுக்கலை. இப்போ ஒரு கிரகம் சுயபலம் பெறலை, இப்போ ரெண்டாம் இடம்னு சொன்னாங்கன்னா ரெண்டாம் இடமாக எடுக்கலை. ஒரு கிரகத்துக்கு ஒரு பாவகத்துக்கு கிரக பார்வை இல்லை அப்படின்னா அதையே நீங்கள் எடுத்துக்கங்க. அந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ செவ்வாய் பகவான் சுயபலம் பெறலை அப்படின்னு சொன்னால் அந்த செவ்வாய் பகவான் மேசத்தில் இருந்தால் அவர் எதை நினைவூட்டுவார்னா 1-8 நினைவூட்டுவார். 1-8னா என்ன? மேசம் அவருடைய வீடு, எட்டாம் வீடு அவருடைய வீடு. அது 1-8 அவர் இண்டிகேட் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ அந்த 1-8க்கு இந்த எட்டாம் இடத்துக்கு அது ஆறாம் இடம். அப்போ ஏதோ ஒரு கடன் பெற்று ஒரு தொழிலை செய்யலாம், அல்லது நோய்வாய்ப்பட்டு அதற்காக கடன் வாங்கலாம். இப்போ தான் இதுதான் லக்கணத்தை நம்ம எடுக்கலை, ஒரு திசாபுத்தியை எடுக்கலை, திசாபுத்தி தேவையில்லை, லக்கணம் தேவையில்லை. இப்போ ஒரு கிரகம் வெளியில் வந்து இப்போ ஐயா சொன்ன மாதிரி சொன்னாலும் சுயபலங்கள் இன்னும் நிறையா வகையில் இருக்குது. இப்போ ஐயா சொன்ன வகையை வச்சு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கிறதுனால ஒரு பாவகத்துக்கு ஒரு கிரக பார்வையோ சேர்க்கையோ இல்லை, அந்த கிரகத்தை அந்த பாவகத்தை எந்த கிரகமும் பார்க்கலேன்னு சொன்னால் அதையே நீங்கள் எடுத்துக்கங்க. அப்போ அந்த பாவகாதிபதி எங்கே இருக்காரோ அந்த இடத்துக்கு அவர் பாவகம் எதை இண்டிகேட் பண்ணுறாருன்னு பாருங்கள். இப்போ ஒரு கிரகம் சனி பகவான் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் அவர் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். இன்றைக்கி அவர் ஆட்சி வீட்டிலே இருக்கார். அப்போ அவருடைய வீட்டுக்கு 12 1 12 இயக்குவார். இன்னொரு வீட்டுக்கு அவர் ரெண்டாம் இடமாக இயங்குவார். அப்போ ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. 12ஆம் என்பது அயன சயன சுகபோக விரயம். இந்த ரெண்டையும் நடத்தக்கூடிய வாய்ப்பு அந்த கிரகம் கொடுக்குதா? அப்போ அந்த கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தால் லக்கணம் தேவையில்லை, திசாபுத்தி தேவையில்லை. நான் பெரும்பாலும் 20 22 வருஷமாக அப்படி தான் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ கிரகங்கள் சுயபலங்கள் பெறாத வகையில் அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துலேருந்து அதனுடைய ஆட்சி வீடு, அந்த ஆட்சி வீடு அதுக்கு எந்த பாவகமாக வருதோ அந்த பாவகம் கண்டிப்பாக பாதிப்பு அடையும். அப்போ அந்த பாவகத்தை நாம் இயக்க வச்சிட்டோம்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாருமே வெற்றி பெறலாம். நான் வந்து புரட்சிகரமாக என்னுடைய பார்த்தீங்கன்னா புரட்சி ஜோதிட களஞ்சியம் தான் விரைவில் புக்காக வெளியிட்டிருக்கேன். அதில் புரட்சி ஜோதிட களஞ்சியம் இது வரைக்கும் 88 கல்யாணங்கள் ரச்சு தட்டி திருமணம் பண்ணியிருக்கேன். மாங்கல்ய பொருத்தம் இல்லை என்று சொல்லி திருமணம் பண்ணியிருக்கேன். எப்படி நடந்தது இது? எல்லாருமே பார்க்குறது, இது எப்படி சேர்த்துனீங்கன்னு கேட்குறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அவங்க நல்லா இருக்கிறாங்க. நான் எல்லாத்துக்கூடையும் இன்றைக்கி நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த மாதம் 88வது திருமணம், பாவனி மாதம் திருமணம் நடக்குது. அப்போ எப்படி அந்த மாங்கல்ய பொருத்தமே இல்லாமல் திருமணம் நடக்குது?
அப்போ நம்ம இந்த முதல் பொருத்தம் போடும் பொழுது அந்த ஆண் ஜாதகத்தில் பெண் கிரகங்கள் அலிகிரகத்தின் தொடர்பில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் ஆண் கிரகங்கள் அரிகிரகத்தின் தொடர்பில் இருக்கக்கூடாது. இருந்ததுனால் கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் பிரச்சனை வரும். நீங்கள் வேணால் நோட் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ஏன்னா பொருத்தம் போடும்போது தசவிதா பொருத்தங்கள் போடுறோம். தசவிதா பொருத்தங்கள் 10க்கு 10 பொருத்தமே இருக்குது. ஆனால் அவங்க தான் கோர்ட்டில் போய் முதல் நிற்கிறாங்க. அப்போ என்ன காரணம், எதனால் அது பிரியணும் அப்படின்னு சொன்னால், ஆண் ஜாதகத்தில் பெண் கிரகங்களும் பெண் ஜாதகத்தில் ஆண் கிரகங்களும் நிச்சயமாக இந்த அலிகிரகத்தின் தொடர்பில் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருடைய இல்லற சுகம் பாதிக்கும். அவள் பெண்ணா இல்லை, அவன் ஆணா இல்லை, அப்போ கண்டிப்பாக விவாகரத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுக்கும். ரெண்டாவது, தசவிதா பொருத்தத்தில் பஞ்சபூத பொருத்தம் என்று சொல்லக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசம் விட்டுருங்க. அப்போ இந்த நாலுனுடைய அடிப்படையில் தான் நாம் இந்த ரச்சி தட்டி இன்றைக்கி திருமணம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் காரணம் என்னென்னா, இந்த இடத்த பாருங்கள். இப்போ ஒரு மேச லக்கணம் அப்படின்னு சொன்னால் அந்த மேச லக்கணத்திற்கு ரெண்டாம் இடம் என்ன வருது? அதாவது பொருத்தத்துக்கு நீங்கள் லக்கணம் எடுக்க மாட்டேங்கன்னா பலனுக்கு தான் நான் லக்கணத்தை எடுக்கலை, பட் பொருத்தத்துக்கு நம்ம லக்கணத்தை எடுக்கிறோம். அப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் ஆணுக்கு என்ன ஆரம்ப முனை நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரத்தினுடைய அம்சம் அந்த பெண்ணினுடைய ஏழாம் இடத்தினுடைய அதிபதியோ அதுவோ இருந்தால் கண்டிப்பாக நெருப்பாக இருந்தால் நெருப்பு, நீராக இருந்தால் நீர், காற்றாக இருந்தால் காற்று, நிலமாக இருந்தால் நிலம், நிலம் நிலத்தோடு ஒன்று அதோடு சேரும். இது தசவிதா பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா இருக்காது. நீர் நெருப்பு சேர்த்திடுவாங்க, நீர் நெருப்பு எப்பயுமே சேராது. அப்போ எப்படி அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்? 10 பொருத்தம் இருக்குன்னா 10 பொருத்தம் நிறையா பேர் வந்து கேட்குறாங்க, பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணா. அப்போ அந்த ஜோசியர் சொன்னது தப்பு இல்லை. ஆனால் இந்த நீரும் நெருப்பும் வரக்கூடிய அம்சத்தை நாம் சரியா, அதனால தான் ஆணுக்கு 2 7 5 பெண்ணுக்கு 7 8 5 நீங்கள் பொருத்தம் போடும்போது நுணுக்கமாக பாருங்கள். கண்டிப்பாக அது ரச்சு தட்டினாலும் சஷ்ட அஷ்டாங்க ராசியாக வந்தாலும் சேர்த்தலாம். அப்போ சேர்த்தி நான் திருமணம் பண்ணியிருக்கேன். அதனால தான் அதனுடைய விளக்கத்தை 10 புத்தகங்களாக வெளியிட இருக்கிறேன். புரட்சி ஜோதிட கலைஞியான என் புரட்சி ஜோதிடம் தான் நான் வச்சிருக்கிறேன். ஏன்னா ஜோதிடத்துக்கு வந்தது நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஜோதிடத்துக்கு வந்தது ஒரு ஜோதிடரால் தான். அவருடைய வழிகாட்டுதல் கொஞ்சம் தவறான வழிகாட்டுதல். அப்போ இதில் ஏதோ நுணுக்கம் இருக்குது. அப்போ இந்த நுணுக்கத்தை அறிந்து நாம் வழிபாடு அந்த வழி காட்டணுங்கிறதுக்காக தான் என்னுடைய முதல் குருநாதர் PK Subramaniam ஐயா அவர்கள் பழைய சங்கத்தினுடைய தலைவராக இருந்தவர்கள். அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் தான் நான் ஜோதிட நிலைக்கு உள்ளுக்குள்ளே வந்தேன். 2000 தான் உள்ளுக்குள்ளே வந்து இன்றைக்கி 24 ஆண்டுகள் முடிஞ்சு 25வது ஆண்டில் வச்சிட்டு இருக்கேன். அப்போ புரட்சி ஜோதிட களஞ்சியத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் நடைமுறை எல்லாமே இதுதான், ஆனால் கொஞ்சம் விளக்க மாற்றம், அவ்வளோதான். இப்போ பொருத்தம் இல்லாமல் லக்கணம் இல்லாமல் பலன் சொல்கிற மாதிரி இதுதான். ஏன்டா அந்த கிரகங்கள் அவங்க எப்போ எத்தனையோ திசாபுத்திகள் மாறி வந்திருக்கும். நான் 30 வருஷமாக இப்படி தான் இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல. அந்த கிரகம் பயிற்சியானா இந்த கிரகம் பயிற்சியானா சரியாக போயின்னு சொன்னாங்க. ஆனால் இத்தனை கிரகம் பயிற்சி ஆயிடுச்சு, சனி பகவானே ஒரு ரவுண்டு வந்துட்டார், ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன காரணம்? ஏன் அந்த லக்கணமோ அந்த கிரகமோ வேலை செய்யலைனால் அந்த கிரகம் நின்ற ராசிக்கும் அதனுடைய ஆட்சி ராசிக்கும் கண்டிப்பாக அது ஒரு இண்டிகேஷன் பண்ணியிருக்கும். அது சரியாக இல்லைனால் கண்டிப்பாக அது வேலை செய்யாது எத்தனை வருடங்கள் ஆனால். சில பேர் பார்த்தீங்கன்னா பிறந்த எழுந்து இறக்கும் வரையில் ஒரு தொழிலாளியாகவே இருந்து செத்துருப்பார். நம்ம சொல்கிறோம், நீ ஒரு நாளைக்கு முதலாளியாக வருவீன்னு சொல்கிறோம். அவர் நான் இது வரைக்கும் இப்படி தாங்க இருக்கேன், இனிமேட்டு நான் ரிட்டையர் ஆயாச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த 70 வருடம் வரையிலும் அவங்க இந்த உழைப்பை தான் நம்பி இருக்கிறாங்க அப்படின்னா காரணம் என்னென்னா அந்த கிரகங்கள் இண்டிகேஷன் காட்டல. அப்போ அதை இண்டிகேஷன் காட்ட வைக்கிறது தான் தாரணை, பரிகாரம்னு சொல்லாது. என்னுடைய குருநாதர் பொன்னையாசாமி அவர்கள் சொல்லுவார்கள், தாரணைன்னு சொல்லு, பரிகாரம்னு சொல்லாதீங்க. ஏன்னா பொன்னையாசாமி அவர்களிடம் நான் 2004 கேபி அஸ்ட்ராலஜி படித்தேன். அப்போ அவர் தான் சொல்ல, தாரணைன்னு சொல்லிங்கய்யா, பரிகாரம்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல. அந்த எண்ணெயிலேருந்து நான் தாரணை, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் பரிகாரம் தான் சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தாரணை. தாரணை என்பது ஜோதிடர்கள் மட்டும்தான் செய்ய முடியும், வேறு யாரும் செய்ய முடியாது. ஜோதிடர்கள் மட்டும்தான், அந்த 9 கிரகத்தை அறிந்தவர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும், செய்ய முடியும், செஞ்சு கொடுக்க முடியும். செஞ்சு கொடுத்தா 100% வெற்றியும் அடையும், வெற்றி அடைய வைக்கலாம். ஐயா சொன்னதை ஒரு கிரகம் பார்க்கலை அப்படின்னாலே அதனுடைய அந்த சாரத்தில் கிரகம் இல்லைன்னா இன்னும் பலவீனமாயிடும். அப்புறம் அதுக்கு கர்மாபதி டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இப்போ மூணாம் பட்சத்தில் போகும்போது தான் அவர்களுக்கு அந்த இடத்துல கண்டிப்பாக கிரகம் ஏதாவது ஒன்று இருக்கும். அப்போ காலம் கடந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய வேலையை கால விரயம் இல்லாமல் செய்யக்கூடியது தான் இந்த கிரக தாரணை. இது மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரு வகுப்பாகவே எடுக்கலாம் என்று இருக்கின்றேன். அந்த வகுப்புகளை கலந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சுயபலம் 108 வகையான சுயபலங்கள் இருக்குது. இந்த 108 வகையான சுயபலங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம ஜோதிடத்தில் மருத்துவத்தை காட்டிலும் மிக மேன்மையான இடத்துக்கு நம்மளால் போக முடியும். ஒவ்வொரு ஜோதிடத்தின் பங்கு அதில் இருக்குது. ஏன்டா நம்ம வந்து இன்றைக்கி எல்லாருமே புக்கு படிக்கிற எல்லாருமே சொல்கிறோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆராய்ச்சி என்பது இந்த மாதிரி ஒரு கிரக சுயபலம் இல்லைங்க போது லக்கணத்தையோ திசாபுத்தியோ ஒட்டி வராமல் ஒரு கிரக நிலைகளை வச்சு அதனுடைய ராசி வீட்டுக்கு அது எப்படி இருக்குது, அப்போ அதனுடைய காரகத்துவம் எப்படி வேலை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய வழிமுறைகள் சித்தர்கள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதெல்லாம் படித்து தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். தாரணை பண்ணும் பொழுது கண்டிப்பாக 100% வெற்றி அடைய முடியும். ஐயா சொன்ன பரிகாரங்கள் அந்த எளிய பரிகாரங்கள், அது அந்தந்த உடல் ஊனமுற்றவர்கள், கண் பார்வையற்றவர்களும் ஊமையாக இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அந்த நேரத்தில் அது வேலை செய்யும். ஆனால் நிரந்தரமாக வேலை செய்ய வேண்டும் என்றால் கிரக தாரணை செய்ய வேண்டும். கிரக தாரணை என்பது ஜோடர்களால் மட்டும்தான். 9 கிரகத்தையும் 27 நட்சத்திரங்களையும் நன்கு அறிந்தவர்கள் செய்யலாம். ஏன்னா நம்மளாம் நன்கு அறிந்தவர்கள், அப்போ நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். அது எப்படி செய்யறதுன்னு தெரியல. அதனால இதை பற்றி நான் இன்னும் நிறையா விரிவாக வரும் காலங்களில் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது வந்து சொல்கிறேன், செய்யுங்க. இந்த வாய்ப்பளித்த ஈசன் ஜோதிட அறக்கட்டளை பண்டிட் பாலையா அவர்களுக்கும் அவருடைய சகாக்களுக்கும் என்னுடைய திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் மேலும் மலர அம்மையப்பன் அருளோடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.